வேலையில்லா பட்டதாரிகளை புறக்கணிக்கும் அனுர அரசு. நாட்டிலுள்ள முப்பத்தையாயிரம் வேலையில்லா பட்டதாரிகளின் பிரச்சினைகளுக்கு பதிலளிக்காமல் அரசாங்கம் வேண்டுமென்றே புறக்கணிப்பதாக எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச தெரிவித்துள்ளார். இன்றைய நாடாளுமன்ற அமர்வில் உரையாற்றும் போதே சஜித் பிரேமதாச இந்த விடயத்தினை கூறினார். மேலும் இலவச கல்வியின் கீழ் ஆரம்ப, இடைநிலை மற்றும் உயர்நிலை என ஒவ்வொரு நிலைக்கும் ஒரு மாணவருக்கு அரசாங்கம் ஆண்டுக்கு எவ்வளவு தொகையை செலவழிக்கிறது? இது தொடர்பாக அரசாங்கம் அங்கீகரிக்கப்பட்ட ஆய்வேதையும் மேற்கொண்டுள்ளதா? உயர்தரத்தில் கலை, வணிகம், விஞ்ஞானம் மற்றும் தொழில்நுட்பம் ஆகிய பாடங்களில் பயிலும் மாணவர்கள் தங்கள் பட்டப்படிப்பு முடிவடையும் திகதியிலிருந்து வேலை கிட்டும் வரை எடுக்கும் காலம் தொடர்பில் அரசாங்கம் முன்னெடுத்த ஏதேனும் ஆய்வுகள் உண்டா என கேள்வி எழுப்பப்பட்டுள்ளது. கடல் தொழிலாளர்கள் எதிர்நோக்கும் பிரச்சினைகள். ஐக்கிய நாடுகள் சபையின் திட்ட சேவைகள் பிரிவின் தெற்காசியுடனான பணிப்பாளர் சார்லஸ் கெலனன் கடற்தொழில், நீரியல் மற்றும் கடல் வளங்கள் அமைச்சர் இராமலிங்கம் சந்திரசேகருடன் இன்று சந்தித்து பேச்சு நடத்தியுள்ளார். கொழும்பு மாளிகாவத்தையிலுள்ள அமைச்சில் நடைபெற்ற மேற்படி சந்திப்பில் ஐநாவின் திட்ட சேவைகள் பிரிவில் தெற்காசியாவுக்கு பொறுப்பாக உள்ள முக்கிய பல அதிகாரிகள் பங்கேற்றுள்ளனர். பாகிஸ்தானில் பயங்கரம், நூறிற்கும் மேற்பட்ட பயணிகளுடன் தொடருந்து சிறைப்பிடிப்பு. பாகிஸ்தானின் தென்மேற்கு பகுதியில் தொடருந்து மீது தாக்குதல் நடத்திய பயங்கரவாதிகள் அதனை சிறைப்பிடித்து அதிலிருந்த நூறு பயணிகளை பிணை கைதிகளாக பிடித்து வைத்திருப்பதாக தகவல் தெரிவிக்கின்றன. பலோசிஸ்தான் மாகாணம் குவட்டாவிலிருந்து பெஷோவர் நோக்கி நானூறு பயணிகளுடன் சென்று கொண்டிருந்த தொடருந்து மீது பலோச் பயங்கரவாத தாக்குதல் நடத்தியுள்ளனர். இதில் தொடருந்து ஓட்டுநர் காயமடைந்ததை அடுத்து தொடருந்து இடைவழியில் நிறுத்தப்பட்டுள்ளது. யாழில் சகல சபைகளுடன் தமிழரசு கட்சி ஆட்சி அமைக்கும். யாழ்ப்பாணம் மாவட்டத்தில் உள்ள அனைத்து உள்ளூராட்சி சபைகளிலும் இலங்கை தமிழரசு கட்சி இம்முறை ஆட்சி அமைக்கும் என்ற உறுதியான நம்பிக்கை இருப்பதாக இலங்கை தமிழரசு கட்சியின் ஊடக பேச்சாளரும் பதில் பொதுச் செயலாளருமான ஜனாதிபதி சட்டத்தரணி எம் ஏ சுமந்திரன் தெரிவித்தார். இந்த தடவை தேர்தலின் போது மேயர், நகரபிதா மற்றும் தவிசாளர் யார் என அறிவிப்பதில்லை என்று தமிழரசு கட்சியின் மத்திய செயற்குழு தீர்மானித்துள்ளது. ஆகையினால் தேர்தலுக்கு பின்னர் தான் அது யார் என்பது தொடர்பில் தீர்மானிக்கப்படும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. மறைக்கப்பட்ட ரணிலின் கோரமுகம். ஹிட்லர் ஒரு காலத்தில் யூதர்களை அழிப்பதற்காக சித்திரவதை முகாம்கள் அமைத்து அதில் அவர்களை சிறையிட்டு மிக கொடூரமாக கொலை செய்தாரோ அதே போன்ற ஒரு சம்பவம் இலங்கையின் தென்பகுதியிலும் சில வருடங்களுக்கு முதல் நடைபெற்றுள்ளது.
இலங்கையின் தென்பகுதியில் அரசுக்கு எதிராக இடம்பெற்ற மக்கள் கிளர்ச்சியை அடக்குவதற்காக இலங்கை அரசாங்கம் ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்தி எட்டாம் ஆண்டு காலப்பகுதியில் கையாண்ட ஒரு முறைதான் பட்டலந்த சித்திரவதை முகாம் என அறியப்படுகிறது. இந்த கொடூரங்களை மேற்கொள்ள அனுமதித்த பிரமுகர் வேறு யாருமல்ல, ஸ்ரீலங்காவின் முன்னாள் பிரதமரும் முன்னாள் ஜனாதிபதியுமான ரணில் விக்ரமசிங்க தான். ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பதுகளின் பிற்பகுதியிலும் ஆயிரத்து தொள்ளாயிரத்தி தொண்ணூறின் ஆரம்பத்திலும் இடம்பெற்ற சட்டவிரோத படுகொலைகள், சித்திரவதைகள் மற்றும் அவற்றுடன் அரசியல்வாதிகளுக்கு உள்ள தொடர்புகள் குறித்த ஆவணமான பட்டலந்த விசாரணை ஆணைக்குழு அறிக்கை அந்த அரசாங்கம் ஆராய உள்ளது. பட்டலந்த வீடமைப்பு திட்டத்தில் இடம்பெற்ற மனித உரிமை மீறல்களில் முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவிற்கு தொடர்புள்ளதாக குற்றம் சாட்டும் இந்த அறிக்கை குறித்து சமீபத்திய அல் ஜசீரா பேட்டியின் பின்னர் கவனம் திரும்பியுள்ளமை குறிப்பிடத்தக்கது.